Hello friends, இன்னைக்கு நம்ம வந்து கேரியர் பீஜியனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன கேரியர் பீஜியன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மெசேஜஸ் வந்து கேரி பண்ணிட்டு போய் டெலிவரி பண்ணுறதுனால இந்த வகை பீஜியன்ஸ்க்கு வந்து கேரியர் பீஜியன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து டொமஸ்டிக் பர்பஸ்க்காக மட்டுமே யூஸ் பண்ணுற புறாக்கள். இப்போ வந்து ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து புறா பந்தயத்தில் யூஸ் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்கள் கிட்டத்தட்ட வந்து தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் கூட இது பறந்து போயிட்டு வந்துடும், மெசேஜஸ் டெலிவரி பண்ணிவிட்டு எந்த டயர்டும் இல்லாமல் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன ரீசன் அப்படின்னா, அதோட மசில்ஸ் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மசில்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க அதை சாப்பிட்ற ஃபுட்ஸு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்படின்னா வந்து அது வந்து டர்ட்டி வாட்டர்லாம் தொடவே தொடாதாமா, பியூராக இருக்கணும் தண்ணி, அப்போ தான் வந்து க்ளீன் வாட்டர்ஸ் தான் தொடுமாமா. அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ் மட்டும்தான் சாப்பிடும். லைக் வந்து கிரெயின்ஸு, சீட்ஸு, லெக்யூம்ஸு, லெக்யூம்ஸ்னால் இந்த பருப்பு வகைகள் அதுகளை தான் சாப்பிடும். அதுக்கப்புறம் ஸ்மால் இன்செக்ட்ஸ், அதுவும் வந்துட்டு எல்லா இன்செக்டையும் சாப்பிடாது, எதில் ப்ரோட்டீன்ஸ் அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அது அந்த மாதிரி இருக்கிறத மட்டும்தான் அந்த ஃபுட்ஸை தான் அது எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால அதோட செஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறனால தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் கூட அதனால பறந்து போயிட்டு எந்த டயர்டும் இல்லாமல் திரும்பி வந்துடும். எங்கே புறப்பட்டுச்சோ அந்த இடத்துக்கே அதனால திரும்பி வர முடியும். எங்கேயும் ரெஸ்ட் எடுக்காமல் கூட தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் அது பறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மெசேஜும் ஒன்று இருக்குது. சேர் அமி அப்படின்னு சொல்லி ஒரு பீஜியன், அதாவது இதே தான் இந்த பீஜியனே தான், அது வந்து வேர்ல்டு வார் டைமில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதோட பேர் வந்து சேர் எமி அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு டைம் வந்துட்டு வேர்ல்டு வார் டைமில் மெசேஜஸ் டெலிவரி பண்ண கரெக்டான டைமில் டெலிவரி பண்ணனால ஒன் நைன்டி ஃபோர் சோல்ஜர்ஸை வந்து சேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இந்த வகை பீஜியன்ஸை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, homing pigeon or carrier pigeon அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அதே மாதிரி இதோட கேட்டகரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இனம் இனம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராக் பீஜியன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஃபே சப் ஃபேமிலியாக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து கொலம்பியா லிவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சயின்டிஃபிக் நேமாக இருக்கலாம். அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் டீட்டெயில்டு வீடியோவில் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வந்து பீஜியன் ஃபேமிலியே பார்த்துட்ருக்கோம். ஏன்னா டூடு பீஜியன் ஃபேமிலி தான், நேற்று பார்த்த பேசஞ்சர் பீஜியனும் பீஜியன் ஃபேமிலி தான், இப்போ பார்த்துட்டு இருக்கிற கேரியர் பீஜியனும் பீஜியன் ஃபேமிலி தான். ஸோ வந்து பீஜியன் ஃபேமிலியில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சும்மா சர்ச் பண்ணி பார்க்கும்போது த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் ப்ரீட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை அதை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா த்ரீ கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நாளைக்கு நம்ம பீஜியனோட ப்ரீட்ஸில் பார்க்கலாம். பாய்.